வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பற்றி பார்க்க போறோம்னா, வசியம் செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக முறையை நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஆண்கள் பெண்களுக்கு செய்யக்கூடிய ஒரு வசியம். இது இந்த வசியமாகப்பட்டது ஆதி காலத்தில் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திக்கிட்டு வந்திருக்கு இந்த ஒரு முறை தான். எல்லாமே வந்து முன்னோர்கள் பயன்படுத்தின முறை தான். எதுவும் நம்ம வந்து புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்கல ஒரு முறையும். எல்லாம் இப்போ முன்னோர்கள் கண்டுபிடிச்சி அவங்களோட வழிமுறைகளை வச்சுக்கிட்டு இருந்த முறைகள் தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் அப்புறம் கையில் கிடைக்கும். நம்மளுக்கு எந்த விஷயங்கள் கையில் கிடைச்சிருக்கோ அந்த விஷயங்கள் இருக்கிறத தான் படித்து சொல்ல முடியும். பரிசோதனை செஞ்சு அது பலன் கொடுக்குதா இல்லையான்னு சொல்ல முடியும் இல்லையா? ஒரு காரியத்தை நடத்துறதுக்காக அதீதமான வழிகள் இருக்குது. ஒவ்வொரு இந்த வழியில் நடக்கலைனாக்கா இந்த வழி, இந்த வழி நடக்கலைன்னா இந்த வழி, அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு சாசனங்கள் விஷயங்களாகப்பட்டது நம்முடைய ஏராளமாக இருக்குது. அந்த ஏடுகள்லேருந்து எடுத்து பயன்படுத்தி பார்த்த ஒரு முறை தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த தாந்திரிக முறையாகப்பட்டது. இந்த காரியங்கள் அனைத்துமே வந்து ஜெயம் கொடுக்கக்கூடியதுதான், வெற்றி கொடுக்கக்கூடியதுதான், நம்ம செய்யக்கூடிய ஒரு முறையில தான் இருக்காது. நானும் எல்லா வீடியோலையும் மாலை மாலை சொல்லிக்கிட்டு இருக்கேன். தவறான நோக்கத்தோட பண்ணாதீங்க. உங்களோட மனம் விருப்பம் இருக்கணும். விருப்பம் இருந்தாலும் அந்த பெண்ணை வந்து நீங்கள் கண்கலமாக பார்த்துக்கணும், செஞ்சுக்கணும். உங்களோட ஆசைக்கு வந்து வசியம் பண்ணிட்டு காரியம் முடிஞ்சிடோடனே கழட்டி விடக்கூடிய வேலைகள் இருக்கக்கூடாது உங்ககிட்ட. அப்போ நல்லா தான் இருக்கும். சில காலங்கள் போனதுக்கப்புறம் திடீர்னு சொல்லிட்டு வேற பெண்ணு மேலே உங்களுக்கு மோகம் அதிகரிக்கும். அந்த பெண்ணுக்கு பண்ண போவீங்க. பண்ண போய் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி ரொம்ப கஷ்டப்பட்டு போயிடுவீங்க. உயிரே வேணாடான்ற அளவுக்கு ஆகிட்டு சூசைட் பண்ணிக்கிற நிலைக்கு போயிடுவீங்க. அந்த நிலைக்கு தள்ளப்பட்டுருவீங்க. அந்த காரணத்தினால நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க, அதுவே போதுமானது. ஒரு ஆணுக்கு ஒரு பெண் இதுவே வந்து போதுமானது, சரியா? அல்லது ஆஸ்திக்கு ஒன்று ஆசைக்கு ஒன்று, அந்த மாதிரி இருந்தால் கூட போதும். ஏராளமாக எல்லாத்துக்குமே இருக்கணும் செய்யணுன்றது வந்து நட்பாசை, சரியா? அந்த ஆசை இருக்கக்கூடியவர்கள் என்றைக்குமே மேலே வந்ததாக சரித்திரமே கிடையாது. அதனால நம்ம இதை பார்த்து புரிஞ்சு நடக்கிறது தான் நல்லது. இந்த முறைக்கு உண்டானதுக்கு நம்ம வந்துடுவோம், உண்டான வழிமுறைக்கு நம்ம வந்துடுவோம். என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு வெற்றிலை எடுத்துங்க. இது வந்து வெற்றிலை வச்சு செய்யக்கூடியது தான், சரியா? ஒரு வெற்றிலை எடுத்துக்கங்க. இளம் வெற்றிலை இல்லாமல் முத்தன வெற்றிலையும் இல்லாமல் நடுத்தரத்தில் இருக்கக்கூடிய வெற்றிலையை பார்த்து எடுத்துக்கோங்க. சுத்தமானது, கிழிஞ்சல் இல்லாத, ஓட்டை உடைச்சல் இல்லாதது, கிழிச்சல் இல்லாத பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு சிகப்பு கலர் மார்க்கர் எடுத்துக்கோங்க.
இப்போ வந்து சிகப்பு மார்க்கர் இருக்குது. அந்த காலத்துல என்னங்க இருந்துச்சு, எதிரங்க எழுதியிருப்பாங்கன்னு சொல்லி உங்களுக்கு சந்தேகம் வரும் இல்லையா? அந்த காலத்துல வந்து குங்குமத்துல தேனை வந்து கலந்து எழுதியிருப்பாங்க. சரியா? அந்த மாதிரி இருக்கு. சரிங்களா? அந்த மாதிரி முறைகள் இருக்கு. அந்த மாதிரி எழுதியிருப்பாங்க போன காலத்தில். சரிங்களா? இப்போ வந்து இப்போ மார்க்கர் வந்துருச்சு. மொத்தத்தில் வெத்தலை மேலே எழுதணும், அவ்வளோதான். அந்த எழுதக்கூடியது க்ளீனாக சிகப்பாக தெரியணும். அதுக்கு உண்டான வழிமுறைகள் தான் நம்ம இதில் சொல்லியிருக்கக்கூடியது. சரியா? தேனில் வந்து குங்குமத்தை கலந்து அந்த காலத்தில் எழுதியிருப்பாங்க. இந்த காலத்தில் நம்மளுக்கு மார்க்கர் இருக்குது. வெத்தலையில் எழுதுறதுக்கு மார்க்கர் இருக்குது. இந்த மார்க்கர், சிகப்பு மார்க்கரை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. என்ன பண்ணலான்னாக்க, இப்போ உங்களுக்கு யார் வசியமாகணுமோ அந்த பெண்ணோட பேரை வெத்தலையில முன்பக்கத்தில் மேலே எழுதுங்க. இப்போ கவிதா, கவிதான்ற பெண்ணு, கவிதான்னு பேர் எழுதுங்க. அதுக்கு கீழே நசி மசி வசி வசி இந்த 4 எழுத்துக்கள் மட்டும்தான், மந்திர சொற்களை மட்டும்தான் நீங்கள் எழுதுறீங்க. எழுதிட்டு அந்த வெத்தலையை வந்து கையில் வச்சுக்கிங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதுக்கு முன்னே ஒரு விரத காலமாகப்பட்டது அனுஷ்டிக்கணும். இதுதான் கொஞ்சம் கடுமையானது. சரியா? ஆண்களுக்கு எல்லாமே இந்த விஷயங்கள் கடுமையானது தான் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம். சரியா? விரதம் இருந்தோடனே தெய்வத்துக்கு போயிட்டு மஞ்சாடை கட்டிக்கிட்டு முள்ளு மேல் நடக்கிறது, ஆணி செருப்பு போட்டு நடக்கிறதுலாம் ஒன்றும் சொல்லலை. ஒரு 48 நாளைக்கு குளிச்சு நீட்டாக உடலை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். உங்களோட உடலில் இருக்கக்கூடிய விந்து என்று சொல்லக்கூடிய சுக்கிலம், வீரியம், இதை வந்து ஒரு 48 நாளைக்கு வெளியேறக்கூடாது. அது தானாக வெளியேறினா பிரச்சனை கிடையாது. கடமை மூலியமாக வந்து தானாக வெளியேறினா பிரச்சனை கிடையாது. நீங்களாக வந்து வெளியேற்றக்கூடாது. ஆண்கள் நீங்களாக வந்து வெளியேற்றக்கூடாது. அந்த மாதிரி ஒரு 48 நாட்கள் வரைக்கும் கட்டுப்பாடாக இருங்க. இருந்து ஆனதுக்கப்புறம் 49வது நாள் இந்த மாதிரி வெற்றையில் பேர் எழுதி உங்கள் சுக்கிலமானதை இந்த வெற்றையில் விட்டு யார் பண்ணுறீங்களோ அவங்களோட சுக்கிலம் தான் இந்த வெற்றையில் வந்து விட்டு அந்த பேர் இந்த மந்திரம் எழுதிருக்கீங்கள அது முழுக்க பூசி விடுங்க. அந்த பேர் அந்த மந்திரமெல்லாம் மறையிற மாதிரி பூசி விடுங்க. உங்களோட தானே சுக்கிலம். அது வந்து கைப்படாமல் பண்ணாலும் சரி, இல்லை உங்களோடதுன்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படி உங்கள் கையால் பண்ணாலும் சரி, எடுத்து அதை நீங்கள் பூசி விட்டுடுங்க. பூசி விட்டுட்டு அதை மடித்து நல்லா கொஞ்சம் நிழல்லே வந்து உலர்த்துங்க.
சூரிய ஒளி படாமல், நிழல் வெயில் படாமல் நிழல்லே வந்து உலர்த்துங்க. உலர்த்தி ஆகி காஞ்சி போன மாதிரி ஆகிடும். காஞ்சி போய் வதங்கி போன மாதிரி ஆகிடும். வதங்கி போன உடனே அதை எடுத்து எரித்து எடுத்துகிட்டு போய் ஓடக்கூடிய தண்ணீரில் போயிட்டு கலந்துட்டு வந்துடுங்க. கலந்துட்டு வந்தீங்கன்னாக்கா நீங்கள் யாருக்காக இந்த விஷயங்களாகப்பட்டது பண்ணீங்களோ அந்த பெண்களாகப்பட்டவங்கள் உங்கள் கூட கட்டில் ஒன்றா இருக்கிறதுக்கு, கட்டில் சுகம் தர்றதுக்கு அவங்களா வந்துடுவாங்க, வழிக்கு வந்துடுவாங்க. உங்கள் கூட சேர்ந்து இருக்கணுன்ற ஆசையாகப்பட்டது அவங்களுக்கு உருவாயிடும். இது முழுக்க முழுக்க மோகன சக்தி உருவாக்கக்கூடியது தான். பேருக்கு தான் வசியம். இது மோகன சக்தி, காம ஆசை தூண்டக்கூடிய ஒரு சின்ன வழிமுறை தான். இதை வந்து பயன்படுத்தி தான் அந்த காலத்தில் நிறையா பேருக்கு வந்து ஒவ்வொருத்தரும் 10 பொண்டாட்டி 15 பொண்டாட்டின்னு சொல்லிட்டுன்னு வச்சுக்கிட்டாங்க. அதுக்கு பேர் பொண்டாட்டி கிடையாது, கூத்தியா. எங்களோட முறையில் வந்து கூத்தியான்னு சொல்லுவோம். இந்த மாதிரி கூத்தியை பிடிச்சி, சரிங்களா, கூத்தியை பிடிச்சி அவங்க வந்து அந்த காலத்தில் சந்தோஷமாக இருந்தாங்க. இந்த வழிமுறையை பயன்படுத்தி தான் இருந்தாங்க. சரியா? போகக்கூடியவங்க இந்த மாதிரி பயன்படுத்தி இருந்தாங்க. ஆனால் அந்த மாதிரி பயன்படுத்துகிறவங்க நல்ல சாவு செத்தாங்கன்ற ஒரு பேச்சுக்கே வந்து இடமில்லாத அளவுக்கு ரொம்ப சின்னப்பட்டு சீரழிஞ்சு தான் இறந்து போயிருக்காங்க. நம்ம பார்த்த மாத்திரத்தில், சரியா, பார்த்த ஆட்களில் இந்த மாதிரி சின்னப்பட்டு தான் செத்து போயிருக்காங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், ஆசைக்கு ஒன்று ஆஸ்திக்கு ஒன்று, இது இருந்தாலே போதும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் இருந்தாலே போதும் தான் நினைக்கிறேன். ஆனால் இந்த காலத்தில் வந்து யாரும் அந்த மாதிரி இருக்க போகிறது கிடையாது. எல்லாம் அந்த மனசுக்கு ஏற்ற மாதிரி மாறி மாறி போயிட்டு தான் இருப்பாங்க. ஒரு ஒரு நபர்களை பார்க்க பார்க்க பிடிக்க தான் செய்யும். சரியா? அதனால் இந்த காரியமாகப்பட்டது பார்த்து பக்குவமாக பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மனசில் வச்சுக்கிட்டு பயன்படுத்துங்க, நல்லா இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதிகமான பேருக்கு தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்றதை நீங்களே எடுத்து சொல்லுங்கள். அப்படி சொல்ல முடியாத பட்சத்துக்கு வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, சும்மா தெருக்கி விடுங்க சொல்கிறேன். சரியா? மீண்டும் ஒரு நல்ல தொகுப்புடன் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.